உங்களுக்கு தானா? உனக்கு குஞ்சு எங்க? கூட்டிட்டு வா, சாப்பிடலாம். இந்தா. ஏ உங்களுக்கு தாடா.
விருது பெற்ற பின் மேடையில் பேசிய அஜித் குமார், குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள், இந்திய திரைப்படத்துறைக்கு, அதேபோல் இந்தியாவில் மோட்டார் விளையாட்டுகளை அங்கீகரிக்க தொடங்கியிருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
ஏன்?
இன்னும் நிறைய குஞ்சு இருக்குமே அந்த பொடி கோழி வருது. எங்க மம்மி அது?
ஆ
சரி வரட்டு, சேர்ந்து சாப்பிட்டு
எங்கடா ஸ்கூல் என்னாச்சு இன்னைக்கு?
தெரியலையே.
தெரியலையா? எங்க மூஞ்சி காட்டுங்க, நெத்தியை காட்டுங்க. என்ன இவ்வளோ போட்டு வச்சிருக்கிறீங்க?
ஸ்கூலுக்கு வரதுக்கு தான் ஏதோ கொடுத்து வச்சேன்.
ஸ்கூல் போகிறதுக்கா? அப்புறம் என்னாச்சு?
ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
லீவ் விட்டுட்டாங்களா?
என்னங்கடா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எட்டே கால்.
நான் உனக்கு ஒரு தாத்தா
இன்றைக்கி திங்கட்கிழமை.
இருப்பா, நிறைய இருக்கு.
காலையிலேயே வந்துட்டு தம்பி வந்து குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்து ஸ்கூல் பஸ் ஏறி இருப்பாங்க. நான் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து அதுக்கப்புறம் தான் நியூஸில் பார்த்தோம், சேலத்தில் வந்து அதாவது ஆத்தூர், பெத்தநாயக்கன்பாளையம், அப்புறம் தலைவாசல், அப்புறம் கெங்கவல்லி, நாலு.
திண்டுக்கல் முடிவு எடுக்கிறேன்னு சொன்னாங்க.
திண்டுக்கல் இல்லைடா, முடிவு எடுக்கிறாங்களாமாங்க. எங்கள் சேலத்தில் வந்து நாலு தாலுக்காவில் வந்து லீவுன்னு வந்து போட்டிருந்தாங்க. அந்த தாலுக்காவில் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் தாலுக்காவும் வந்திருக்கு. அதனால் பாப்பாங்களாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆத்தூர்
அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா நியூஸில் அந்த மாதிரின்ட்டு வந்துருச்சு. மழை தாங்க எங்கள் ஊரில். இங்கே பாருங்கள், நேற்றே வந்து ஃபுல்லாக மழை. இல்லை ஆடு மாடு எல்லாமே இப்படி தான் இருக்காங்க. இப்பயும் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே வந்து மழை தான் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மலைகள் எல்லாமே ஃபுல்லாக இதாகுது பாருங்கள். நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்ட்டு நைட்டு வந்து லைட்டாக தூறிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா ஹெவி மழை ஆயிடுச்சு. சரி ஸ்கூலில் வந்து இன்றைக்கி லீவ் விட மாட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் குளிச்சுட்டு, ஏன்னா அவனுக்கு ஏழரை மணி பஸ்ஸுங்கிறதுனால அவன் வந்து கிளம்பிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் பார்க்குறேன். அப்புறமேட்டுக்கு நியூஸில் வந்து தெரியலையேடா, இருந்தால் எடுத்திருப்பாங்களே.
இன்னைக்கு வாத்து முத்தாச்சுச்சா? அப்பா இப்ப கேட்டா
அப்புறம் வந்து சேலத்தில் நாலே நாலு தாலுக்காவுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க.
எங்க பப்பா?
அதாவது சேலத்தில் வந்து பெத்தநாயக்கன்பாளையம், தலைவாசல், கெங்கவல்லி, ஆத்தூர், இந்த நாலு தாலுக்கா வந்து லீவுங்க.
சேலம் மாவட்டத்தில்.
சேலம் மாவட்டத்தில் நாலு தாலுக்காவுக்கு லீவு.
எங்க அப்பா?
அப்போ இங்கே அந்த பக்கம் போயிட்டாங்கடா. நான் பாருங்கள் வண்டி அங்கேயே நிப்பாட்டி வச்சிட்டேன். ஏன்னா தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது அந்த சேத்துல வந்து இங்கே இறங்கி மறுபடியும் திருப்பி எடுத்துகிட்டு போகணுமே அப்படிங்கிறதுனால நான் தான் கொண்டு போய் தம்பியை விட்டுட்டு வண்டியை நான் அங்கேயே வச்சுட்டு விட்டுட்டு வந்துட்டேன்.
அப்பா இந்த வந்துருவாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்ட்டு. அது
ஆடு மாட்டுங்க பார்க்கலாம். பெருமாள் ரொம்ப குளிரா குளிர்னாலே எல்லாரும் அழகாயிறாங்க.
அப்படியா? எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் மாற்றிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நியூஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சதுமே நியூஸை போட்டுக்கிட்டாங்க.
ஓ அழகா எங்க போனாங்க?
இன்றைக்கி வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்புறமேல் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நியூஸ் வந்துச்சு.
கொஞ்சம் தான் இருந்துக்கிற, வேற ஒண்ணும் கிடையாது.
இப்போ ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அடுத்தது வந்து என்ன வேலை, ஆடு மாடெல்லாம் கொண்டு போய் கட்டிட்டு மழை வந்துச்சுன்னா ஆ
மம்மி இங்க பாருங்க அழகிய. ஓ அழகோ அழகோ அழகா
இவ்வளோ நேரம் வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க.
கருப்பி
இப்போ தான் வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு. மறுபடியும் பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிட்டே இருக்கும்.
நீ
ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா மழை வ வருது, அப்புறமேட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று மறுபடியும் மழை வந்து ஹெவியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை. எப்படி நான் இந்த வீடியோ இன்னொரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா வைங்களேன், எப்படியும் ஒரு மழை வரும். இதில் எப்படி இருக்குது பாருங்க கிளைமேட்டு.
மம்மி நேத்து அப்பா கிட்ட சண்டையே போட்டுட்டா.
ஓய், சண்டை போட்டானா?
அப்பா கார் சுத்தி சுத்தி அதனால ஆத்து மேல ஏறக்கூடாதுன்னு பின்னாடி இருக்க கார்ல கட்டி போட்டாங்க.
ஆ ஆ அப்படியா?
ம் ஆனா கருப்பு ஆத்த மேல ஏறவே முடியலையா
ம்
தள்ள. மம்மி என்ன கொம்பு அட்டலாமா?
ம் கொம்பு அறுத்துடலாமா? எதுக்கு?
அப்பா சொன்னாங்க இந்த அத்தை விட்டுட்டு வேற ஆடு மூணு கெடா குத்தி வாங்கிக்கலாமா.
ஆ ஆ ஆ அப்படியா?
ம்
ம்
இந்த கெடா போச்சுன்னா இந்த கெடா, இந்த கெடா போச்சுன்னா இன்னொரு கெடா காடு எடுத்துக்குவேன்.
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இவனும் வந்து இவன் பெருசாக இருக்கான்லடா, இவனை மாதிரியே தான்டா இருந்தான் இவனும்.
ஸ்ப்ரே அடிப்பா.
இவனும் ஆ இவனை மாதிரியே தான் குட்டி இதே மாதிரி தான் இருந்தான்.
இவனும் ஸ்ப்ரே அடிச்சுட்டு இப்ப கூட என்ன பண்றானா
இப்போ பாரு வளர்ந்து எவ்வளோ பெருசாயிட்டான்ட்டு.
முட்டி முட்டி
ஆ இவனும் பெருசானா அப்படி தான்டா இருப்பான்.
அவங்க அப்பா மாதிரியே
ஆ எங்கள் அப்பா மாதிரியே பாருங்க எப்படி இருக்கான்னு.
பாலே குடிக்க விடல.
ஆ ஏன்டா வாத்து பசங்க அங்கே போய் ஏறி நின்றுக்கிட்டானுங்க?
தினமும் இப்படியே தான் மம்மி பல்லாக்கு ஓடி ஓடி கிட்ட வந்தாலும் ஊன்னு கத்தி கிடக்குறாங்க.
ம் ஆ இங்கே பார்த்தீங்களா? இப்போ நான் வீடியோவில் இது காமிக்கும்போது ஃபுல் கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக வந்து மழையே தெரியல. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வானம், இதோடு வந்து மழை முடியும். இந்த மழை எல்லாமே ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. பாருங்கள் இன்னும் இப்போ மழை வரப்போகுது, அதான் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிட்டு இருக்கு.
மம்மி மம்மி
அதாவது பாருங்கள் அந்த அந்த வழியில் ஏதோ முடியுது. எனக்கு நேரில் பார்த்தா கொஞ்சம் மழை தெரியுது.
மம்மி
ஆ ஆ
இதா இருக்கே நீ திண்ணி வச்சனா அது வைக்க கூட முடியல, ஓடலாம் இல்ல.
ஆ ஆ ஆ ம் ம்
அப்பா புடிச்சிட்டாங்க. அது வச்சனா டக்குன்னு அழிஞ்சு போயிடுச்சு.
ஆ ஆ
என்னன்னு தெரியல.
நைட்டுடா நான் பத்து மணிக்கு இங்கே வெளியில் வந்தேன். அப்போ வந்துட்டு இவன் ஒயிட் மேன் இருக்கான்ல, இங்கேருந்து வந்து இந்த பக்கம் வந்து இங்கே நின்றுக்கிட்டாங்க. கயிறு வந்து இந்த ஏணியில் மாட்டிக்கிச்சாட்டு இருக்குது. அப்புறம் காலையில் வந்து பார்க்குறோம் அப்பயும் இப்படியே தான் நின்றுட்டு இருந்தான்.
அவ இங்கே நிப்பா, இல்ல அங்க போய் நிப்பா.
ஆ இவங்க ஒட்ட மாட்டேன், ஏதோ சண்டையாட்டு இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும்.
பின்னாடி கிட்ட ஒட்டவே மாட்டா. சண்டைத்தா
அதனால் வந்து
அதெல்லாம் சாப்பிடவே மாட்டா வாழைப்பழம்லாம்.
ம்
நான் இவனுக்கு வச்சா அவன் வந்து சாப்பிடக்கூட இல்லை.
ம் ம்
ஆமா தானே பாப்பா? பாப்பா வாத்து இன்னைக்கு முட்டை வச்சுட்டா பாப்பா?
இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதோ சண்டையாமாங்க. அதனால் ரெண்டு பேரும் வந்து பேச மாட்டேங்கிறானுங்க.
பாப்பா சண்டை தானே பாப்பா, அடிதான் இருக்கு பாருங்க.
இவன் அவன் தனியாக இவன் தனியாக வந்து நிற்கிறான். அப்புறமேட்டு காலையில் வந்து நான் சும்மா தான் நைட்டு ஏதோ இங்கே வந்து நின்றுட்டுருக்கான்னு பார்த்தா தான் அந்த ஏணி அப்படி சுற்றி வந்து இங்கே நின்றுட்டு இருந்தான். சரி சும்மா நின்றுட்டுருக்கான்னு பார்த்தா கடைசியில் காலையில் பார்த்தா இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும் இல்லைங்களா ஏணி படிக்கட்டு, அதில் வந்து கயிறு மாட்டிக்கிச்சாட்டு இங்கேயே நின்றுக்கிட்டே இருந்தான். அப்புறமேட்டுக்கு தான் வந்து எடுத்து விட்டு, நான் எடுத்து விடல, அப்புறம் அவரை வர சொல்லி கல்கி எங்கள் அப்பா வர சொல்லி தான் எடுத்துவிட்டு அப்புறம் அங்கே போய் நின்று இப்போயும் தூர தூரமாக தான் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஏதோ சண்டையாட்டிருக்குது.
தூங்கிட்டு தான் கண்டேன். நல்ல சேட்டை
ஆ என்னடா கெடா இப்போ யாரடா முறைச்சிட்டு நின்றுருக்க?
பைரவி. நீ என்ன ஆடா ஆட்டுக்கத்தி நிக்கிற?
ம் ம்
என் படுக்கிறதுக்கு இடம் இல்லையா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் உட்காருவாங்கண்ணா.
இடம் இல்லை.
கருப்பு சின்ன கருப்பு.
ஆ அப்படியா?
நானும் அப்பாவும் ஆத்த மாட்டிக்கிட்டோம்.
ஆ ஆ
இது என்னோட ஆடு, அது அப்பாவோட ஆடு.
ம்
இங்க பாருங்க எப்படி பண்றான்னு. உனக்கு என்னடா, உனக்கு பிடிச்சி அடிக்க கூடாதுன்னு தானே சொன்னேன். சும்மா சும்மா கட்டிட்டே கிடக்குறேன். ஓடு ஓடு தாய்.
யாருடா? சேவலா?
முன்ன முன்ன சின்னதா இருக்கும்போது பிடிச்சி தானே மம்மி அங்க கிட்ட அரிசி போட்டு இவ்வளோ பிடிக்கிறதே கிடையாது.
ஆமாம். ஆ
ஏன்னா வாத்து பசங்க வந்துட்டாங்க, வாத்து தான் பிடிக்கிறது.
ம்
இன்னும் வாத்துக்கு சாப்பாடு தான் வச்சோம்.
பத்தி ஆமாம்.
பாய்க்கு சாப்பாடு வைக்கும் போது அதை பார்த்துட்டே இருந்தாங்க.
எல்லாம் வாசல் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது, சொத சொத சொதன்ட்டு. இந்த மாதிரி இந்த தம்பி பார்த்திங்கன்னா
மம்மி இந்த நேற்று அடிச்ச உட்காரக்கூடாது, இப்போ முட்டை உடைக்க போகுது.
அண்ணனை போய் ஸ்கூலில் கூட்டிகிட்டு வந்துடலாமா? அவனே வருவான்டா, வந்துட்டு ஃபோன் பண்ணுவான்.
பத்திரம் எடுத்துட்டு போயிருக்கானா?
ஆ காசு கொடுத்து விட்ருக்கேன். ஏன்னா தம்பி வந்து போயிருக்காங்க. திரும்பி அதே பஸ்ஸு திரும்பி வரும் தானே, அதில் வந்துட்டோம். வி ஒன்னில் தானே போனான். வி ஒன்னா?
வி ஒன் எனக்கு தெரியாது, we five தான் ரிட்டர்ன் வரும்.
ஆ
We five வந்தால் தான் உண்டு.
அதனால் அவன் ஏதோ ஒரு பஸ்ஸில் வந்துடுவான். காசு கொடுத்து விட்ருக்கேன், பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கான். ஏன்னா அவன் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ திரும்பி ஏதோ ஒரு பஸ்ஸு பிடிச்சி வந்து வருவான், ஃபோன் பண்ணுவான். மறுபடியும் போய் நாம் அவனை போய் கூட்டிகிட்டு வரணுங்க.
ஆமா
ம்
லேசாத்தான் தெரியுது.
ஆமாண்டா.
பத்து மணிக்கு தான் மழை நிக்குமா?
ஆ பத்து மணிக்கு தான் நிற்குமாம்மா?
ம்
ஓ மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல
சரி, பத்து மணிக்கு தான் மழை பெய்யுமா?
மே பெய்யுமா?
ம் தாகம்
இப்போ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த செடி இருக்குது இல்லைங்களா, இது அப்படியே மழைக்கு வந்து சாஞ்சிக்கிச்சு. இது அப்புறம்
மழைக்கு சாஞ்சிருச்சு. அப்புறம் மண் லூஸாக்குன்னா சாஞ்சிருச்சு.
செடி வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிக்கிச்சு.
இவ்வளோ அழகா இருக்குல்ல?
ம்
இதான் இன்னைக்கு வச்சுட்டு போலான்னு நினச்சோம்.
வச்சுட்டு போகிறீங்களா?
ம் அதான் லீவ் விட்டாங்களே. மம்மி இவன் பாருங்க தொங்கேத்தான்.
ஆ ரோஸு.
ஊ அழகா இருக்கிற.
ஏன் மண்ணை இல்லை, நீ பெருசாகுது. அடுத்து ஏய் இதை பார்க்கவே இல்லை நானு. இது எப்ப இது நேற்று தானே முட்டு வச்சிருச்சு.
ம்
அதுக்குள்ள இவ்வளோ பெருசா வெயிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க.
ம்
தூக்குற தூங்குறாங்க. இங்கே தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
இந்த மாதிரி தாங்க பூ வந்து செடி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து வருவாங்க. பாருங்க எப்படி இது மழை துளிகளால் அப்படியே செடி பூ பார்க்கவே அழகாக இருக்குது.
இது ஏன் மம்மி போட்டுட்டீங்க? அப்படின்னா கோழி அங்கே இங்கே உட்காரவே முடியாது மம்மி. இப்படி விரிச்சு போட்டா தான் அவங்க குழுலாம இங்கே உட்காருவாங்க சுற்றி.
ம் அப்படியா?
ம்
விரித்து போட்டு உட்காருவாங்கடா. அப்புறம் இது இதான் பந்தல் போட்டுவிட்டு இது பண்ணிக்கலாம்.
ம் இது கூட அப்புறம் இந்த ரோஸ் மாதிரிலாம் பார்த்துதா இல்லை, எப்பயா ஒரு தட்டி தான் பூ வைக்குது. ஆனால்
அது எங்கே கோழி விட்டா தானடா, விட மாட்டேங்குது. ஏற்கனவே அந்த கீழே ஒரு மொக்கு இருந்துச்சு, அதை கொத்தி சாப்பிட்ருச்சு.
இன்னும் வலை எடுத்துக்கலாமா? ஒரு வலை
இல்லைன்னா இந்நேரம் பெரிய மொக்கம் வந்திருக்கும்.
ஒரு வலை எடுத்துக்கலாமா?
வலையா எடுத்துடலாமா?
ம் ம் ஓ கேட்டுக்கலாம் மம்மி, நம்ம கேட்டுக்கலாம்.
அப்போ திட்டுவாருடா. வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
இந்த முன்ன வச்ச வலைய ஒரு பெரிய வலையா தண்ணி தான் அழகா இருக்கு.
ம் ஆமாம்,
ரோஸ் பூ மட்டும் தான் தண்ணி வருது அழகா.
இது மல்லிகைப்பூ செடி எல்லாம் அங்கே ஒரு மொக்கு இருந்துச்சுடா, இதில் ஒரு மொக்கு இருந்துச்சு இந்த இடத்துல, இங்கே இருந்துச்சு, அதையும் கடிச்சிருச்சு கோழி தான் கோழி.
இங்க ஒரு முட்கு ரெடி ஆச்சு. ம் இங்க ஒரு முறுக்கு இருக்கு. இது ரெடி ஆயிடுச்சு.
ம் ஆமாம். இதை பார்த்தீங்கன்னா
இங்க தான் வயல்ல உட்காருவா. இப்போ கோழி உட்காருது.
ம்
ரொம்ப குளிரும் உங்களுக்கு
ஆமாண்டா, துணியெல்லாம் பார்த்திங்கன்னா துவைச்சி போட்டு அப்படியே இந்த இடத்துல கிடக்குது. காயில்
மம்மி. இதை காமிக்கவே இல்லை.
எதுரா மறிக்கொழுந்தா?
இது சின்னதா இருக்கிறதுனால பார்க்கவே முடியல, நான் கண்டுக்கவே இல்லை.
ஆமாம், தியா வேற கொஞ்சம் செடி மண் பாதியாக புட்டுட்டா வந்துருமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். மண் கவர்லேருந்து உடைக்கும்போது அந்த மண் பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அம்மா உடஞ்சிருச்சுன்னா என்னது வைக்க முடியாது.
ம்
ரொம்ப உள்ள தள்ளி வச்சுட்டான் மம்மி.
ஆமாம்
நான் சாமிக்கு கேட்டா சாப்பிட கூட செய்யலாம் சளிக்கு.
ஆமாம். ஆ ஆ
இட்டா கோயிலேருந்து வாங்கிட்டேன்னா சாப்பிட்டே கிடைப்பேன்.
ஆமாம்.
சில்வர் ஊற்றிடுச்சு மம்மி.
ம் ம்
சில்வர் அது கிராக் ஆயிடுச்சு.
ஆமாங்க. சரிங்க, மழை மழை பெய்யுதுடா, மழை ஸ்டார்ட் ஆகுது.
மம்மி இது என்னது?
கல்கிமா எது அந்த செடி தான் இந்த செடி, இந்த ம மஞ்சள் பூச்செடி இருக்குல்ல, அதுதான்.
இதெல்லாம் என்ன பண்ணிக்கிறீங்க?
அது அங்கே பூவெல்லாம் காஞ்சிருச்சுன்னு சொல்லி எடுத்து போட்டு வச்சுருக்கோம்.
ம் விதைக்கு வேணுமே.
விதைக்கு அது விழுந்து அப்படியே முளைச்சிக்கும். விதை நான் நிறையா வச்சுருக்கேன் வச்சுருக்குறேன்.
ஓஹோ, ஆ பாக்கெட் வச்சுங்க.
ஆ இங்கே பாருங்கள், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்க, பொட்டு பொட்டுன்னு விழுது.
அது அடிக்கடியான மம்மி.
ஆ பாருங்க. ஆமாண்டா, மழை தாண்டா விழுது. மழை பாருங்க தூறிட்டு இருக்காங்க, பொட்டு பொட்டாக விழுது. நம்மளும் வந்து கிளம்பலாம்.
நான் அங்கே கூட கற்றுக்கிட்டேன்.
ஆ எல்லாம் மழை தூறுதுங்க. ஓகேடா, ஓகே பாய். வீடியோ முடிச்சுக்கலாமா? அழகே உள்ளே போ, சளி பிடிச்சிக்கோ. அப்புறம் டே அண்ணன் தான் ஃபோன் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
பத்தாத்து காலைக்கு
அண்ணா அண்ணன் ஃபோன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு டைம் ஃபோன் வந்துருச்சு.
காலைக்கும் சளி வந்துச்சு.
ம்
நான் எப்படியாச்சும் சளி போக்கி வச்சாச்சு.
ஆமாம்.
மம்மி பின்னாடிக்கு அந்த காடு எப்போ சரியாகும்?
ம் இப்போ சரியாயிரும்டா.
இப்போ சரியாயிருமா?
ம்
அது இருந்தா கூட நல்லா தான் இருக்கிற அழகா.
ஆமாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாசம் தாங்க இங்கே எல்லாமே. எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி மழை எல்லாமே இங்கே தேங்கி தேங்கி நின்று பாசம் முடிச்சிச்சு.
அழகி அழகி.
டேய் கருப்பிக்கு இன்னும் பால் பீசவே இல்லைடா.
ஆமா பால் பேசலாமா?
பால் பீசணும்,
அழகி ஏண்டி
பால் பீசணும். போய் குண்டை எடுத்துகிட்டு வாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வானம் எது மழை எதுனே தெரியல, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு.
அழகி கருப்பி
இப்போ அழகி எது கருப்பி எதுனே தெரிய மாட்டேங்குதுடா டேய். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு ஆடு ஒரு குட்டி, அவங்க மூணு பேர் ஜாயிண்ட் ஆகி அப்படியே நெருக்கமாக படுத்துக்கிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பியும் பெருமாயும் படுத்துக்கிட்டாங்க. கருப்பிக்கு வந்து குழந்த கிடையாது, அது வந்து அவங்களுடைய குழந்த தான் இவங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகி படுத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு வாட்டி வந்து கருப்பிக்கு வந்து குழந்த பிறந்து ரெண்டு வாட்டியுமே இறந்துருச்சு.
மூணு.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பாருங்கள் பால் பீஸ் வராங்கன்னு சொல்லிட்டு எந்திரிக்குது பாவம்.
ஆமா
நாங்கள் எந்திரின்னு சொல்லவே இல்லை, அதுவாக வந்து எந்திரிக்குது.
என்னாச்சு மறுபடியும் பின்னாடியா?
என்னாச்சு?
மறுபடியும் ஃபர்ஸ்ட் இப்படித்தான் பண்ணுவேன், ஏன்னா குப்பையில வரும்.
ம் நம்ம எந்திரின்னு சொல்லவே இல்லை.
ஐயோ புழக்க போடுறா,
புழுக்க போடுறானா?
ஜஸ்ட் மிஸ் காலை வர்ற. ஆரம்பிக்கலாமா?
ம் இந்த பக்கம் வந்துருங்க கருப்பி, இந்த பக்கம் வா.
பின்னாடி வா கருப்பி, இந்த வா.
அப்புறம் அங்கே அந்த பக்கம் ஈரமாயிடுச்சுன்னா நீ படுக்க முடியாது.
ஆமா எல்லாமே பெருமாள் வேற இருக்கிறா, அவ எந்திரிச்சுக்குவா.
ஆ ஆமாம் கருப்பி இந்த பக்கம் வா.
ஆ வா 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 வா, இன்னும் கொஞ்சம். ஆ போடு போடு போடு, இதுவே போடு. ஏய்
ஆ அந்த பக்கம் வந்துருங்க. ஆ ஓகே.
போடு, நில்லு நில்லு நில்லுப்பா நில்லுப்பா, ஆ நில்லுப்பா.
ம் ஆ பாருங்க அந்த பக்கம் இருந்து கரெக்டாக இங்கே வந்து நின்றுக்குச்சு. கெடா பையன் பார்த்தா பால் குடிப்பான்டா.
நம்ம கிட்ட. ஆமா இவகிட்ட பால் குடிச்சா வீடியோ கூட பார்த்தேன், என் கண்ணால ரெண்டு கண்ணாலே பார்த்தேன்.
ஆமாம் இவன் வந்து ஆ இவன் இவன் பார்த்தீங்கன்னா கெடா பையன் வந்து இவன் இவனோட அம்மா வந்து எங்கடா இருக்குது? இங்கே இருக்குதா?
அந்த அந்த
ஆ இதுதான் வந்து கெடா பையனோட அம்மா.
ஆ அது கிடையாது,
ஆ இப்போ கெடா பையனோட அம்மா யார்?
அது
அதான் இந்த பக்கம் ஓரமாக படுத்துருக்கு இதுதானே? இதுதானடா?
ஆ இது அவளோட அம்மா வந்து இது இவ பாலே குடுக்க மாட்டா, அதனால இவகிட்ட போய் குடிப்பா.
ஆ ஆ ஆ குடிக்கிற அவன் வந்து எல்லாத்துட்டையுமே போய் போய் பால் குடிச்சிட்டு ராவடி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஏடா கருப்பி?
ப்ளே பாய் ப்ளே பாய் அவன் ஏன்டா?
ஆ குட் கேர்ள்.
ம் இது குட் கேர்ள். கருப்பி வந்து குட் கேர்ள்.
ம் அவ அவ வந்து வெள்ளச்சு இவங்களாம் நிக்க கூட மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பைத்தியம் பிடிச்சி வச்சா யாராச்சும் அவங்க சுத்தா. ஏமா கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு.
ம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தாங்க. நானே இப்போ தண்ணிக்குள்ளே சேத்துக்குள்ளே தான் நின்றுட்டுருக்கேன். இந்த இடம் ஃபுல்லாக இதாவது மழை வேறு தூறுது.
நேற்று ஒரே இடத்துல நின்றுச்சு.
ம்
நான் பேசினா மட்டும் நிக்குது, ஏன் தியா பேசினா நிக்க மாட்டேங்குது?
ம் ம். ஆனால் தியோட ஆடு தான்டா இது.
ம்
ஆ
ஏன்னா ஒரே இடத்துல நின்ன கால வைக்கல, அதனால தான் கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் போக விடுவேன்.
ஆமாம். ம் ம்.
ஏன்னாகி
அதுவே இப்போ எந்திரிச்சு நம்ம பால் பீஸு கலக்கி குண்டா எடுத்துகிட்டு வரதுக்கு போனாங்க. கருப்பி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிக்கிச்சு.
முன்ன பால் பீஸ் தானே கத்தா, நானும் வந்து போயிடுவேன்.
ம்
பால் பீஸ் இருக்கு, பால் பீஸ்னா வச்சுட்டா கத் கத்துறதே நிற்கும்.
ம் ம்
முன்ன நிறைய பால் குக்கும். ஏன் மம்மி
ம்
முன்ன இவ்வளோ வந்துச்சு.
ம். ஓகேங்க, நாங்களும் வந்துட்டு பாலெல்லாம் பேசி முடிச்சுட்டு போய் அப்புறம் பாப்பாவுக்கு ஹோம் ஒர்க்கு அது இதுன்ட்டு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு. ஏண்டா டேய் டேய் அழகி, ஏண்டா சுத்தம் பண்ணுறியாடா இடத்த?
ஏன் உக்காந்துமா அவன் கெடாவும் இப்படியே தான், கார் இப்படியே.
ம் ம்.
அதுக்கு நம்ம கூத்தே வித்துருவோம். நான் உக்காருக்கு பயந்து பயந்து கூத்தி விடுவேன்.
ஆமாம், அவ்வளோதானடா? ரெண்டு பக்கமும் பேசிட்டீங்களா? எனக்கு கூட பால் பேச தெரியாதுடா. ஆ ஆ பேசிட்டீங்களா?
அப்பா பேசாசி போய் பார்த்துக்கோ.
ஓகேங்க, பால் பீசி வச்சு அடுத்து நாங்கள் போய் காஃபி வச்சு குடிக்க போகிறோம்.
இருந்துச்சு.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே இங்கே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
முடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.
ஓகே, பாய் பாய்ங்க, பாய்ங்க.
இவனை கூட்டி உனக்கு ஆசைப்பட்டே இருக்கலாம்.
ம்.
உனக்கு என்னடா ஆச்சு? குடிக்கிட்டே இருக்கிற இப்போ போய்
ஆமாம் பாருங்கள், இவன் குறுகிட்டே இருக்கிறான்.
வெறும் சத்தமே சரிச்சா பெருசா இருக்கு.
ம். ஆமாம், பின்னாடியே ஓடுறான் பாருங்க. இப்படியே தான் இந்த காரை பூரா எல்லாம் மண் பண்ணி விட்ருவாங்க. அங்கே பாருங்கள், அதோ ஃபுல்லாக மண்.
ரொம்ப மாதிரியா?